S T Kalyanasundaram, Tamil Nadu Arunthathiyar இளைஞர் முன்னணி. கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக சமூக பணியில் ஈடுபட்டு வருகின்ற முன்னோடி தலைவர்களில் நானும் ஒருவனாவேன். இன்று தமிழகத்தில் arunthathiyar இடஒதுக்கீடு சம்பந்தமாக பல்வேறு பிரச்சனைகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஆரம்ப காலம் முதல் ஒரு பிறப்பின் அடிப்படையில் பார்த்தோம்ன்றால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற திருவள்ளுவரின் வாக்கின் அடிப்படையில் தான் இன்று சமூகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சமூகவியலில் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதற்காக தான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டங்களில் L C Gurusamy, H M Jeganathan அவர்கள் உருவாக்கிய arunthathiyar Mahasabha உட்பட அதை தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்த தமிழ்நாடு arunthathiyar சங்கம், அதை தொடர்ந்து arunthathiyar அரசு ஊழியர் சங்கமாகிய ஒய்ஜிஎஸ் பேரியக்கம் போன்ற போன்றவைகள் தொடர்ச்சியாக இந்த அருந்த இடஒதுக்கீடு பணியை செய்து வந்திருக்கின்றார்கள். தமிழ்நாடு அனைத்து arunthathiyar சங்கங்களின் கூட்டமைப்பு என்கின்ற கூட்டமைப்பு ஒன்று உதயமாக்கப்படுகிறது. அதற்கு அதை அதன் ஒருங்கிணைப்பாளராக எம்பி பெருமாள்ராஜ் அவர்கள் தலைமையேற்று அந்த ஒருங்கிணைப்பை உருவாக்கிறார். அதன் பிறகு அந்த கூட்டமைப்புக்குள் அங்க வகிக்கக்கூடிய தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல இயக்கம், அதை வழிநடத்தி வருகின்ற அதன் தலைவர் செல்வராஜ் அவர்கள் மற்றும் பொதுச் செயலாளர் தாரை சோக்கா தன்ராஜன் போன்றவர்கள் வழிநடத்தி வந்த அந்த இயக்கம்தான் தமிழகத்திலே கூட்டமைப்பின் சார்பிலே கூட்டமைப்பு அங்க வகிக்கக்கூடிய உறுப்பு இயக்கமாகிய அந்த இயக்கம் கோவை சிதம்பரனார் பார்க்கிலே அருந்த இடஒதுக்கீட்டுக்கான ஒரு மாநாட்டை நடத்துகிறார்கள். அந்த மாநாட்டில் பல்வேறு இயக்கங்களும் கலந்து கொண்டார்கள். அந்த மாநாட்டில் அருந்த இடஒதுக்கீட்டுக்கான உள் உள் இடஒதுக்கீடு தனி இடஒதுக்கீடாக வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து அந்த மாநாட்டு மாநாடு நடத்தப்பட்டது. அதற்கு முன்பாக arunthathiyar கூட்டமைப்பின் சார்பிலே ஒம்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டில் ஒரு தீர்மானம் போட்ட அந்த தீர்மானம்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களும் இன்று வரையிலும் தொன்று தொட்டு நடைமுறைப்படுத்திக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அவற்றிலே முதல் தீர்மானம் என்பது arunthathiyar மக்களுக்கு உள்ஒதுக்கீடு என்பது தனி இடஒதுக்கீடு என்பது அவசிய தேவை என்பது, அதை எந்தெந்த அடிப்படையில் எப்படி தேவை என்பதையும் அந்த தீர்மானங்களிலே விளக்கியிருக்கிறார்கள். அப்போது எண்பத்தி ஒன்பதிலே மதுரை காந்தி மியூசியத்திலே தெப்பக்குளத்திலே இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு காந்தி மியூசியத்தில் மாநாடு நடத்துகின்றோம். தேசிய தாழ்த்தப்பட்ட நலம் இயக்கத்துடைய மதுரை மாவட்ட செயலாளராக நான் இருந்து கொண்டு அந்த மாநாட்டை நடத்தியிருக்கின்றேன். அன்றைக்கு மதுரை சுப்பிரமணியபுரத்தைச் சேர்ந்த துரைப்பாண்டியர் பழனி துரைப்பாண்டி என்பவர் அமைப்பாளர் இருந்தும், மதுரை மூலக்கரையை சேர்ந்த முருகன் அவர்கள் எஸ் முருகன் அவர்கள் தலைவராக இருந்தும், கீழ்மதுரை நெப்போலியன் அவர்கள் இளைஞரணி தலைவராக இருந்தும், மதுரை அவனியாபுரம் மாநகராட்சி காலனியை சேர்ந்த ராமசாமி அவர்கள் துணைத் தலைவராக இருந்தும் வழிநடத்தி அந்த மாநாடு சிறப்புடன் நடைபெற்றது. அது அருந்தி இடஒதுக்கீட்டுக்கான மாநாடு இரண்டாவது மாநாடு தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல சார்பில் மதுரையில் கூட்டமைப்பு சார்பில் நடத்தப்பட்டது. இப்படி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் கூட்டமைப்பின் சார்பிலே ஒட்டுமொத்தமாக ஒரு டாஸ்கோ சார்பில் ஒரு மாநாட்டை திட்டமிடுகிறார்கள் எம்பி பெருமாள்ராஜ் அவருடைய தலைமையிலே. அந்த மாநாட்டை திட்டமிடுகின்ற பொழுது, அந்த மாநாடு நடைபெறுகின்ற பொழுது அப்போது அந்த மாநாட்டுடைய துணை ஒருங்கிணைப்பாளராக இன்று ஆதித்தமிழர் பேரவை வழிநடத்தி வருகின்ற மரியாதைக்குரிய தலைவர் athiyaman அவர்கள் கூட்டமைப்புடைய இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்து இருந்தார். அது மட்டுமல்லாமல் மேலும் அன்றைய ஒய்ஜிஎஸ் உடைய தமிழகத்துக்கே பொதுச் செயலாளராக இருந்தும் athiyaman அவர்கள் இயங்கி வந்தார்கள். அப்போதுதான் அந்த மாநாடு நடத்துவதற்கு முன்பாக தமிழ்நாட்டிலே தொண்ணூற்றி ஒன்றிலே நாலாவது மாதம் தமிழ்நாடு arunthathiyar இளைஞர் முன்னணி என்கிற அமைப்பை மதுரையைச் சேர்ந்த ஒய்ஜிஎஸ் நிர்வாகிகள் தோற்றுவிக்கிறார்கள். ஒய் கணேசன், ஒய்ஜிஎஸ் மோகன், கே எம் மாரியப்பன் போன்றவர்களாம் அந்த தமிழ்நாடு அந்த இளைஞர் முன்னணி டிஓஎஃப் என்கின்ற அமைப்பை உருவாக்கிறார்கள். அதற்கு தலைமையாக எஸ் டி கல்யாண சுந்தரமாக என்னையும் ஏ பி வீரையா அவர்களையும் பொதுச் செயலாளராக அறிவித்து அறிவிப்பு செய்தார்கள். அதன் பிறகு அந்த தமிழ்நாடு அருந்த இளைஞர் முன்னணி உருவாக்கிய பிறகுதான் பதினஞ்சாம் தேதி அன்று எட்டாவது மாதம் தமிழகத்திலே கோரிப்பாளையம் பகுதியிலே ஒரு arunthathiyar தெரு என்று ஒரு தெரு இருந்தது. மேலக்கார தெரு என்று சொல்லுவார்கள். அந்த தெருவிலே தான் arunthathiyar உள்ஒதுக்கீட்டுக்கான மாநாடு, ஈரோடு மாநாடு சம்பந்தமான சம்பந்தமான கலந்தாய்வு கூட்டமும் முதல் முதலாக டிஓஎஃப் கொடியேற்று விழாவும் அங்கு ஜோதிகுமார் முனியசாமி தலைமையிலே நடைபெற்றது. அந்த கொடியேற்று விழாவுக்கு ஒய்ஜிஎஸ் உடைய மாநில தலைவர் பழனியப்பன் அவர்களும் கலந்து கொண்டார்கள். ஒய்ஜிஎஸ் உடைய பொதுச் செயலாளர், அன்றைய பொதுச் செயலாளர் ஐயா athiyaman அவர்களும் கலந்து கொண்டார்கள்.
அனைத்து அருந்ததியர் சங்கங்களின் கூட்டமைப்புடைய ஒருங்கிணைப்பாளர் எம்பி பெருமாள்ராஜ் அவர்களும் இங்கு மதுரையிலே கலந்து கொண்டு அந்த டிஒய்எஃப்உடைய கொடியேற்று விழாவை தொடங்கி நடத்தி கொடுத்தார்கள். அந்த மாநாட்டுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி போன்ற மாநிலங்களிலிருந்தெல்லாம் கலந்து கொண்டு அமைச்சர் அருந்ததி சமூகத்தை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பே மேலவை உறுப்பினர்கள் போன்றவர்களெல்லாம் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அந்த மாநாட்டுக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அறுபத்தெட்டு அருந்ததி அமைப்புகளும் கலந்து கொண்டார்கள். அந்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்ச்சியாக அடித்தட்டு மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியை தமிழ்நாடு அருந்ததி இளைஞர் முன்னணி தொடர்ந்து தொடங்கியது. அதுதான் முதல் முதலாக தமிழகத்திலே ஒரு புரட்சிகர பணியும் மேற்கொண்டது. இடஒதுக்கீட்டு விஷயங்களை முன்னிலைப்படுத்தி தமிழ்நாடு அருந்ததி இளைஞர் முன்னணி ஒவ்வொரு சுதந்திர தினத்தையும் குடியரசு தினத்தையும் புறக்கணித்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றுகின்ற பொழுது அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்காத இந்த சுதந்திரம் சுதந்திரம் அல்ல, குடியரசு குடியரசு அல்ல, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று புறக்கணித்து அருந்ததியர் இளைஞர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தொண்ணூத்தி ஒன்று முதல் ஒவ்வொரு ஆண்டுமே கருப்பு கொடியை காட்டி கருப்பு கொடி ஏற்றி கைதான கைதாக கைதாகி வரலாற்றை அருந்த இடஒதுக்கீட்டுக்கான புரட்சிகர வரலாற்றை பதிவு செய்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் தேனியிலே தேர்தல் நேரத்திலே ஓட்டு பெட்டியில் அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு வழங்காத இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று துண்டு சிலிப்பை அச்சடித்து வாக்குச்சீட்டுடன் இந்த துண்டு சிலிப்பையும் சேர்த்து ஓட்டு பெட்டிக்குள் செலுத்தி அருந்த இளைஞர்கள் ஓட்டு வாக்குகளை புறக்கணித்தீர்கள் என்று பத்திரிகை செய்திகள் தொலைக்காட்சிகளில் பேச வைத்த வரலாறும் தமிழ்நாடு arunthathiyar இளைஞர் முன்னணிக்கு உண்டு. அதை அல்லி நகரத்திலே செய்து காட்டினார்கள் தேர்தலை புறக்கணித்து. அதே போன்று அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு வழங்காத திண்டுக்கல் மாவட்ட மாவட்டத்தில் ஒரு புரட்சிகர செயலில் தமிழ்நாடு அருந்த இளைஞர் முன்னணியைச் சேர்ந்த சத்தியசீலன் அவர்கள் ஈடுபடுகிறார். அவர் அந்த போரா அது அவர் செய்த அந்த பணியிலே என்னவென்றால் மிக புரட்சிகரமான செய்தியாக இருந்தது. அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்காத இந்த காலகட்ட இந்த காலங்களை நாங்கள் எதிர்க்கின்றோம். ஆகவே அருந்ததியர்களுக்கு விரைவாக இடஒதுக்கீடு வழங்கவில்லை என்றால் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வெடிகுண்டு வைத்து தகர்ப்போம் என்று தகர்ப்போம் என்று தமிழ்நாடு அருந்த இளைஞர் முன்னணியைச் சேர்ந்த சத்தியசீலன் அவர்கள் கடிதம் போட்டார் என்று அங்கே காவல்துறையினர் அவரை சுற்றி வளைத்து கைது செய்கிறார்கள். சென்னைக்கு நான் சென்றிருந்த பொழுது சென்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய காவல்துறை நான் தங்கியிருக்கிறவங்களை கண்டுபிடித்து அங்கிருக்கிற போலீசார் என்னை கைது செய்கிறார்கள். அதன் பிறகு அந்த வழக்கிலிருந்து சத்தியசீலனை மீட்டு என்னை மீட்டு கொண்டு அந்த அந்த பயணத்தை தொடங்கினோம். இவ்வாறு தொடர்ச்சியாக புரட்சிகர பணிகளை மக்களிடத்தில் எடுத்து சென்று மக்களை தட்டி எழுப்பி இளைஞர்களையும் பெண்களையும் மற்றும் இருக்கக்கூடிய முதியோர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் கூட இடஒதுக்கீடுக்கின்ற போராட்டம் என்று அறிவித்தால் ஆயிரக்கணக்கானோர் இரண்டாயிரக்கணக்கானோர் வந்து போராட்டங்களை கலந்து கொண்டு கைதான வரலாறுகளையும் தமிழ்நாடு அருந்த இளைஞர் முன்னணியினர் படைத்தார்கள். அது இப்ப இவ்வாறு இருந்த காலகட்டங்களுக்கு பிறகு மீண்டும் தொண்ணூற்றி நாலு பன்னெண்டாவது மாதம் க கடைசியில் ஆதித்தமிழர் பேரவை என்பது நூறு அறிவிஜிகளை கொண்டு உருவாக்குவதற்காக ஆதித்தமிழர் பேரவை உருவாக்கப்பட்டது. அந்த காலகட்டங்கள் தான் அருந்ததியர்கள் மீது தமிழரா தெலுங்கரா என்கின்ற பிரச்சனை மேலோங்கி இருந்த காலகட்டம். தொண்ணூற்றி ஒன்னிலே தான் புரட்சிகர இயக்கமாக தமிழ்நாடு அருந்ததியர் இளைஞர் முன்னணி வடிவடித்த வடிவமைத்த பிறகுதான் ஒட்டுமொத்தமாக தமிழர் தெலுங்கர் என்கிற பிரச்சனையை கிளப்பி விட்டார்கள். பெங்களூர் குணா, நகைமுகன் போன்றவர்கள் இதைத்தான் நட இதைத்தான் தன்னுடைய பயணத்திலே திருமாவளவனும் பயணித்து அதை நடைமுறைப்படுத்தினார். இவ்வாறு இது போன்ற செயல்கள் தமிழரா தெலுங்குரா என்கிற பிரச்சனை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் பெங்களூரு குணா அவர்கள், நகைமுகன் அவர்கள் தாராபுரத்திலே மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தினார்கள். அந்த பொதுக்கூட்டத்திலே அருந்ததியர்கள் வந்தேரி என்பதை வந்தேரிகள் என்பதை அருந்ததியர்கள் இந்த மண்ணை விட்டு துரத்தப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி அந்த பொதுக்கூட்டத்திலே அவர்கள் நடத்த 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 இருந்த அந்த பொதுக்கூட்டத்தை திண்டுக்கல் ரவி போன்ற சகோதரர்களெல்லாம், எமது அமைப்பை சேர்ந்த திண்டுக்கல் ரவி போன்ற இளைஞர்களெல்லாம் படையெடுத்து சென்று அந்த மேடையை அடித்து நொறுக்கி அந்த பொதுக்கூட்டமை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்திய வரலாறும் இந்த தமிழ்நாடு அருந்த இளைஞர் முன்னணியினர் தொண்ணூற்றி நாலிலே தாராபுரத்திலே செய்த பிறகு மேலும் அப்போது தமிழரா தெலுங்குரா என்கிற பிரச்சனை வலுப்பெற்று வருகின்ற அந்த சூழலில்தான் ஒட்டுமொத்த தமிழக அருந்ததியர் மக்களையும் காக்கின்ற ஒரு அரணாக, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான ஒரு அற அறவரைப்பான வார்த்தையை மையப்படுத்தி அலி எழில் இளங்கோவன் அவர்களும் athiyaman அவர்களும் திண்டுக்கல் ரவி, என்னிடம் இருந்த திண்டுக்கல் ரவி அவர்களும் சேர்ந்து ஆதித்தமிழர் பேரவை என்கின்ற க பெயரை முன்வைத்து ஆதித்தமிழர் பேரவையை உருவாக்கி அதிலே நூறு அறிவுஜீவிகளை உருவாக்கின்ற பணியை தொடங்கினார்கள். அதன் பிறகு அந்த ஆதித்தமிழர் பேரவை உருவாகியதற்கு பிறகு அப்போது மீண்டும் கேள்வி எழுப்பினார்கள். அருந்ததியர்கள் என்றாலே அது பார்ப்பனிய சொல், அந்த அருந்ததி என்பது பார்ப்பனிய சொல் என்கின்ற விஷம கருத்தை பரப்பியவர்கள் அதை விடுத்துவிட்டு அதன் பிறகு ஆதித்தமிழரா, நீங்கள் எவ்வாறு ஆதித்தமிழர்கள், ஆதித்தமிழர்கள் என்பவர் நீங்கள் அல்ல, அருந்ததியர்கள் எல்லாம் வந்தீர்கள் என்று மீண்டும் ஒரு விஷம கருத்தை பரப்பிக்கொண்டு இருந்தார்கள். அந்த நேரத்திலே பிராமணர் சமுதாயத்தைச் சேர்ந்த கருணாகரன் அவர்களும் அவருடைய துணைவியார் தமிழ்ச்செல்வி அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருந்தால் கூட அவர்கள் இருவருமே தொடர்ச்சியாக அருந்ததியர்கள் வந்தீர்கள் அல்ல என்கின்ற செய்தியை பதிவு செய்து கொண்டிருந்தார்கள் நூல்கள் வாயிலாக. அந்த அதுவும் ஒரு ஆவணமாக ஆதித்தமிழர் பேரவைக்கு முன் உதாரண முன் உதாரணத்துக்கு எடுத்து செல்வதற்கு ஒரு ஆயுதமாக பயன்பட்டது. அதன் பிறகு ஆதித்தமிழர் பேரவை மிக துல்லிதமாக அருந்ததியர்கள்தான் ஆதி தமிழர்கள் என்கிற வரலாற்று ஆவணங்களை நூல்களாக புத்தகங்களாக நிறைய செய்திகளை வெளிப்படுத்தி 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 எல்லோரையும் சிந்தனைகளை மாற்ற செய்த வரலாறை ஆதித்தமிழர் பேரவை அவருடைய தலைவர் athiyaman அவர்கள் படைத்தார்கள். அதன் பிறகு ஆதித்தமிழர் என்கின்ற அடையாளம் அருந்ததியருடைய அடையாளமாக மாறியது. ஆதித்தமிழர் பேரவை தலைவர் athiyaman அவர்கள் எங்களுடைய இடஒதுக்கீட்டை நீ வழங்கக்கூடாது என்று சொல்லுவதற்கு, அதை தடுப்பதற்கு நீ யார் என்கின்ற கேள்வியை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அருந்ததி இடஒதுக்கீட்டை தடுக்கக்கூடிய அதிகாரம் உனக்கு எவர் கொடுத்தது என்று கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த இடஒதுக்கீடு என்பது உச்ச நீதிமன்றம் எங்களுக்கு வழங்கியது. தமிழக அரசு டாக்டர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரால் வழங்கப்பட்டது. இன்று இருக்கக்கூடிய தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் அறிவிப்பு செய்யப்பட்ட இடஒதுக்கீடு. ஆகவே இந்த இடஒதுக்கீட்டை பாதுகாக்க இங்கு இருக்கக்கூடிய அனைத்து அருந்ததிய பெருமக்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும் அரசு ஊழியர்களும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களும் வழக்கறிஞர்களும் மருத்துவர்களும் அணி அணியாக திரண்டு ஆங்காங்கே இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களையும் திரட்டிக்கொண்டு சென்னையை நோக்கி புறப்பட்டு வாருங்கள். சென்னையில் நடக்கக்கூடிய பேரணி நம்முடைய இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பில் உறுதி செய்யப்படுவதோடு நமக்கான அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுத்தரக்கூடிய பேரணியாக இருக்கும் என்பதை அனைவரும் நினைவில் கொண்டு அலை அலையாக அணி அணியாக மக்களை திரட்டி கொண்டு சென்னையை திணறடிக்கக்கூடிய அடிப்படையில் மக்கள் திரளட்டும், மக்கள் திரளட்டும், சென்னை திரளட்டும் என்கிற நிலையை உருவாக்க அனைவரும் கரகோர்த்து வாருங்கள் வாருங்கள் என அனைவரும் அறைகோள் விடுத்து அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.